ஹாய்! இன்றைக்கி காலம்பறையாக கடகடன்னு கிச்சனுக்கு வந்து படபடன்னு சமையலுக்கு ரெடி பண்ணி ஆகிட்டு இருந்தேன். ஒருத்தவங்களுக்கு தோசை, ஒருத்தவங்களுக்கு இட்லி, அதோட காலம்பரை சாப்பாடு முடிஞ்சால் மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துடு, அதுக்கு ஒரு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம 4 பேர் சேர்ந்தோம்னா ஒருத்தவங்கள பற்றி குறை சொல்கிறோம். அந்நேரம் நம்ம அந்த இடத்துல யோசித்து பார்க்க மாட்டேங்கிறோம். நம்ம 4 பேரும் சேர்றோம், இப்போ நம்ம போயிட்டோம்னா இன்னொருத்தவங்க அவங்க வந்து சேரும்போது நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க தானே, நம்மளை குறை பேசுவாங்க தானே. அதை நம்ம யோசித்து பார்த்தோம்னா நம்ம அடுத்தவங்கள குறையே பேச மாட்டோம். ஒருத்தவங்கள்ட்ட இருக்கிற நிறைய மட்டுமே பேசணும். குறைய வந்து நம்மளுக்கு பிடிக்கலையா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறைய பேசாமல் நம்ம மனசோட வச்சுக்கிட்டு நகர்ந்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து நமக்கும் அவங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். அதை பற்றி நீங்கள் என்னென்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி மத்தியானத்துக்கு மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து அதை நல்லா கட் பண்ணி வாங்கிட்டு வந்தோன்னா ஈஸியாக இருந்துச்சு கழுவ. கழுவிட்டு குழம்பு வச்சுட்டு கொஞ்சோண்டு வறுத்துட்டேன். இப்போ மழை நேரங்கிறதுனால கொஞ்சம் மீன் வரத்து கம்மியாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே நல்ல மீனாகவே பார்த்து வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி இப்படி தான் எங்கள் வீட்டில் பொழுது போனது.